கல்யாணமா கரமாந்திரமான கூட்ட தாலி அறக்கா என்ன மாலை எடுத்தாந்து இப்படி கஷ்டம் மண்ணாங்கட்டி மாதிரி உக்காந்துக்கிறீங்களே.
ஏய், அறியாத மாதிரி தெரியாத மாதிரி எப்படியோ போட்டுட்டா அப்படி சொல்ல கரமாந்தர் கரமாந்தர் நீங்கிற.
டேய் கல்யாணம் தானே நடக்குது.
கல்யாணமாவது கரமாந்திரமாவது எனக்கு என்னடா?
ஏன் உங்க கூட பழகுறவங்க 5 பேர் அந்த வார்த்தை தானே
அறிவில்லை உனக்கு.
மாலை பாருங்க. அவனா
மாலைக்கு எவ்வளவு கஷ்டப்பட தெரியுமா?
எங்க தந்த
கஷ்டப்பட்டியா?
ஆமா.
டேய் அழகா உங்களுக்கு சாப்பாடு போட்டு அழகா மேடை போட்டு ஆடுங்கடான்னா படுக்க வச்சது கொடுத்து கொடுத்தாங்க பாருங்க. ஆளு மாலை எங்கடா வாங்கியாந்த?
டேய் மாலை எங்கேயுமே கிடைக்கல. வரும்போது பணத்து மாலை இருந்து எடுத்துன்னு வந்தேன்.
அடப்பாவி, டேய் டேய் டேய், நடக்கிறது என்ன? கல்யாணம்.
டேய் 500 ரூபாய் கொடுத்தாங்களே என்ன பண்ண?
இந்த கல்யாணத்திலே
அட 500 கீஞ்சி போச்சு 500 ரூபாய்.
பொண்ணு மலக்கிற மாலை கல்யாணத்துக்கு போடலாமா?
எது வந்தா
ஐயா எதுவும் எத்தாந்துக்கிறான் மன மண்ணு கல்யாணத்தை முடியும்.
உன் தலைமுறை சொன்னே அப்ப எனக்கு தெரியும்.
அப்பவே நீங்க மானா நிறுத்திட்டு இருக்கணும். டேய் பொண்ணை சோதிச்சுட்டாங்களா பாடுறான்.
ஒரு 4 பேர் சேர்ந்து தோச்சிருக்கிறாங்க.
வாராயோ ஓடி வாராய். மாப்பள வாரார் மாப்பள வாரார் மாப்பள பத்த அப்பா வாரார் சாராயம். பொண்ண பத்த அப்பா வாரார் மச்ச வண்டியிலே வண்டியிலே மச்ச வண்டியிலே.
எங்கடா மணப்பெண்ணு?
மாப்பிள ஐயப்பன் கோயிலுக்கு எதனா மாலை போட்டுக்கிறியா?
ஏண்டா
கருப்பு கலர் துணி போட்டு வந்துக்கிறிய.
ஏய், அயனிங் பண்ண கொடுத்தா துணி கிழிந்து விட்டது.
ஓ உங்க குலதெய்வம் ஈசி அம்மாவா உங்க குல தெய்வம்?
டேய் ஈஸியா.
இல்ல காட்சியை கும்பிடுறீங்களா?
டேய்
மாப்பிள துணியை முட்டை.
டேய் மணமகள் மணமகள் அழைத்து கொண்டு வச்சுக்கிறான்.
மணமகளே மயில் முகத்தே வா வா.
மணமகளே மருமகளே வா.
வாழ்க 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 வாழ்க. நல்லா இருக்கும்.
மாமியார் இருக்கிறாங்க பாரு,
வாழ்க வாழ்க, மனதார வாழ்த்துகின்றேன்.
இந்த அண்ணனு பாரு.
நல்ல முறையிலே இருக்க வேண்டும்.
ஏப்பா என்னப்பா?
எதுக்குடா அழுகுற டேய்? நல்லது நடக்கும் போது
ஏன்டா சிரிக்கிற நீ?
ஆனா சிரிக்கிறேன்.
அம்மா அழாதுடா பாடியா, கல்யாணத்தெல்லாம் பண்றாங்க, அழாதுடா
தங்க என்னை விட்டு பிரிய. அமருமா அமருமா
அழாதுடா. நீ அழுத குழந்தை அழ போகுது. ஐயா எடுத்து கூப்பிடுமா.
அமருமா
ஏய் உண்டல வாடா,
ஏய்
நான் வாழ்வனும் 3 4 ஆட்டத்தை போடுங்கள இல்லையா?
என்னடா?
ஒரு மனதார வாழ்த்துறேன்னு மார்போடு சேர்த்து கும்பிடு.
எனக்கு தெரியாதே.
என்னதுக்குன்னு தெரியாதா?
அமருமா அமருமா.
அந்த காமாட்சி அம்மா விளக்கு அணைச்சிட்டு உக்காரு,
ஆமாடா, அடிச்சுட்டு உட்காரு. யாரா?
சேவிச்சுட்டு உக்காரு.
அப்படியா?
டேய்
கப்புக்குன்னு உக்காராத, உப்புக்குன்னு மண்ணு ஏறும். அடக்கமா உக்காரு.
வாடாங்க. மணமக்கள் அமர்ந்து விட்டார்கள். திருமணத்துக்கு வர வேண்டிய எத்தனை பேர்கள் வந்து விட்டார்கள். ஆனால் இந்த திருமணத்திற்கு இன்னும் ஐயர் வரவில்லையே.
மன்னவா
ஐயர் வேண்டுமே.
ஐயோ சொல்லல, ஐயோ
ஏய், உங்ககிட்ட தானடா வாக்குறுதி கொடுத்தேன்.
ஐயர் என்னடா அந்த நரசம் ஐயரு.
அந்த நரசம்ம கூப்பிட்டு வரேன். ஐயரு செத்துட்டாராண்டா,
என்னவா என்னவா
ஐயர் செத்துட்டாராடா.
ஐயரு செத்துட்டாரா? ஐயரு
ஏய், ஐயரு செத்ததுக்கு நீ ஏடா சிரிக்கிற?
டேய்
ஐயர் செத்து போட்டுக்கிறாங்க. ஐயருக்கு ஒரு 500 ரூபாய் கடன் தரணும்.
யாரு நீ தண்டமா இருக்க?
நான் தான் சும்மா போக சொல்ல வர சொல்ல கேட்டிருந்தான்.
எப்படியா செத்துட்டு இருக்கிறான்.
ஐயோ டேய், இந்த நேரத்தில் ஐயர் இல்லை என்று கஷ்டப்பட்டு கொண்டு ஐயர் செத்தாலும் சரி சிரிக்கிறியா? இப்ப ஐயர் வேணுமே.
500 ரூபாய் கடன் கொடுத்த ஐயர் செத்ததுக்கே சிரிக்கிறேன்னா என் புண்ணியமா லட்ச லட்சமா கொடுத்துக்கிறான். அது என்ன கதி ஆகுமோ?
டேய் இங்க வா, இங்க வாடா. அது உன்னை யாருமே கேட்க மாட்டாங்க.
பாரு வேணும், பாரு.
ஐயா,
ஐயர் வேண்டுமே.
பயிர் வேணும்.
திருமணம் என்பது ஆயிரம் காலத்து பயிர்.
ஆமா.
ஐயருங்க மந்திரம் ஓதாம திருமணம் நடக்காது.
எப்படி தாலி கட்டணுமே? இப்ப ஐயர் வேண்டுமே. எங்கடா போவ ஐயருக்கு? ஏன் மணமகள் வீடு சொல்லியா?
தப்பா நினைக்காதீங்க. ஐயர் மந்திரம் எனக்கு தெரியும். என்னடா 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 என்னடா?
ஐயர் மந்திரம் உனக்கு எப்படி தெரியும்?
எங்க அப்பா செத்த பிறகு எங்க அம்மா ஐயர் வேலை செஞ்சிருந்தாரு.
ஐயர்
எங்க அம்மா ஐயர் வீட்டுல வேலை செஞ்சிருந்தாங்க.
அப்படி தெளிவா சொல்றா.
அப்படியே ஐயர் கூட போக சொல்ல வர சொல்ல நான் கத்துக்கினேன்.
டேய் இங்க வா. ஒப்பா செத்துட்டாரு, 10 வருஷம் ஆச்சு. உம்மா அப்புறம் எங்க போய் வேலை செஞ்சாங்க?
ஐயர் வீட்டுல வேலை செஞ்சாங்க.
ஐயர் வீட்டுல. அப்படி பார்க்க ஐயர் வீட்டுல நீ பிறந்தியா? அப்படி பார்க்க போனா ஐயரு உங்க அம்மால வச்சுங்கிறாரு.
உங்களை சாவடிச்சு போடுவேன். ஆயா அரங்கம்
ஏய்,
இப்படியே ஊர ஊரா என் மானத்தை வாங்குறாம்மா.
நடந்த உண்மைதானே சொல்றேன் நானு. ஏன் ஈட்டி போட்டா எங்கன்னா ஓட்டடா, நான் உண்மைதானே சொல்றேன்.
யாருன்னா எனக்கு பொண்ணு கொடுப்பாங்களாடா அப்பா? ஐயராட எங்க அம்மாவை சத்தியமா கிடையாதுடா தான்.
ஏ ஐயர் உங்க அம்மால வச்சுக்கிறாரா?
எங்க அம்மா தான் ஐயரை வச்சுக்கிறாங்க.
மேடம் மேல பெருமையா சொல்றாரு.
நானாவது என் மனசுல கட்ட ஊரு ஊரு சொல்லிக்கிறேன் வரேன். எத்தனை பேர் வெளியே சொல்லாத உள்ள போட்டு கும்பிடுங்கிறாங்க.
சரி, ஐயர் மந்திரம் தெரியுமா போ உனக்கு?
நல்லா பேச தெரியும் எனக்கு.
பேசவா? அப்ப பேச திருமணம் நடந்து முடி. என்னடா எத்தனை பேன்றா? அரக்கு போற ஆடா.
ஏய் ஐயரா நீ? ஐயரா வாடா. ஐயராடா நீ?
டேய், வேற ஐயரை வச்சு
ஏய் ஐயரா பூணூலதா?
ஆமாப்பா, பூ நூலை கேக்குறானுங்க. பரவாயில்ல, ஏதோ ஒரு நூலை வச்சுக்கிறானுங்க.
ஐயோ ஐயரா என்ன அது?
டேய்
இது ஐயரா அது இருக்கிறத எப்படி இருக்குது பாரா.
இது வாடா பூணூல.
வாம் வாம்
என்ன ஐயரா? ஐயோ
என்னடா இங்க வந்தா பல்லு வலிக்கிறாரு?
ஐயர் தான் பல்லு வளர்க்குற இடமா?
வாய் சுத்தம் பண்ணண்டா, சாப்பிட சொல்ல கொஞ்சம் தீட்டு பட்டுருச்சு வாயில. ஆவா அதுல ஐயோ
சாப்பிட சொல்ல தீட்டுப்பட்டு சின்ன கோழிக்கறி சாப்பிட்டியா?
பா, கோழிக்கறி கவுச்சிருக்கிறா சாமி. கவுச்சு போகத்தான் மஞ்சள் தூள் போடுறாங்களே, அப்புறம் நான் போய் சாப்பிட்டா எத்தனை பேருக்கு தீட்டி கொடுத்துறேன், உனக்கு கொடுக்குறேன் இரு. கிராம் ராம் தாத்தா வாம் வாம்.
கை எப்படி பிடிங்க?
அப்பா என்ன நடக்குதாங்க? ஆ ஊன்றாரு.
வேற ஐயரை வச்சு பாத்துக்கிறியா?
ஐயோ ஐயோ அம்மா கம்முனு அம்மா. இந்த ஐயரு விட்டு எவன் மயிரமா புடுங்கிறது? ஐயரு நீ பாரு, ஐயரு நீ பாரு, ஐயரு என்ன
டேய் டேய் வா. இந்த ஐயருக்கு மந்திரம் தெரியுமா?
ஐயரு மந்திரம் தெரியும்.
எங்க வாடா, என்னடா எதுக்கு வா.
அதான் போ.
எத்தனை கல்யாண மண்டபத்துக்கு போய்க்கிறா, எத்தனை ஐயர் மந்திரம் சொல்றாரு, எதனா உனக்கு புரியுது?
புரியல.
ஒய்ய வச்சு சோத்த துண்டு வரல,
டேய் வாடாங்க. இந்த ஐயர் தேவையில்லை. எனக்கு தெரிந்த ஒரு ஐயர் இருக்கார்.
யாரு?
இப்போதே வாகனத்தை எடுத்து செல். கொடுங்காலூர் அடுத்த கோட்டை கிராமத்தில் இருக்கிறார். நீங்க அழைத்து கொண்டு போ. தேவையில்லை.
கொட்டில இருக்கிறாரா? அப்புறம் நான் ஏந்துக்கிட்டா எப்படி?
ஆனா
ஐயரு ஐயரு நீ பாரு ஐயரு. இப்ப கோட்டைக்கெல்லாம் போக முடியாது. பச்சரிசி கூட்டி தரேன்.
ஓம் ஐயா பிடிங்க. ஓம்
என்ன ஐயரு
ஆவாதன வேதனாம் சமர்ப்பியாமேன். ஓம் மகம் மான்யம் சுபம் சூன்யம் சுக்லாம்பிரதரம் சசிவரணம். ஓம் ஜாங்கிரி பீஜகஸ்து ஆவாதன வேதனாம்.
ஐயரு
ஓம் தலையில கொட்டிக்கோ. ஓம் தூபதூபி சமர்ப்பியாமேன். ஓம் யாக குண்டம் இல்லை, அதனால அம்மா ஓம குண்டத்துல போட்டு.
என்ன பண்ற?
ஓம் விநாயகர் தோத்திரம் கலசத்துல போடுங்க, கலசத்துல போடுங்க, கலசத்துல தலையில கொட்டிக்குங்க, கொட்டிக்குங்க, தலையில கொட்டிக்குங்க, தலையில கொட்டுங்க, கொட்டுங்க, தலையில கொட்டுங்க. விநாயகரை வேண்டிக்குங்க, வேண்டிக்குங்க, விநாயகரை வேண்டிக்குங்க. ஓம் சுக்லாம் பரதரம் விஷ்ணு சசி வர்ணமாம். ஓ சசி வர்ணமாம். சாரதா அது பின்னாடி வர்ணமாம். கோமதிய முன்னாடி வர்ணமாம். தாங்கிரி பீஜபசு. ஓம் பங்காளி எல்லாம் வந்துட்டாங்களாப்பா?
யோ ஐரே,
மீச அடிக்காதவங்களாம் மீச அடிச்சுக்கோங்க.
பாவி பாவி.
எதுக்கா மீ தரப்பாங்க?
ஐயரு இங்க மீஸ் அடிப்பாங்க, இங்க மீஸ் அடிப்பாங்க.
டேய் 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 டேய், பங்காளி எதுக்கு எதுக்கு மீச சரிப்பாங்க?
கல்யாணத்துக்கு உண்டான பந்துக்கள் வந்துட்டார்களா என்று கேட்டேன்.
வந்துட்டாங்க வந்துட்டு.
கல்யாணத்துல கங்கணம் கட்டுவாங்க, செவிலியாளுக்கு வாய கட்டலாம்.
நாட்டு மகாராணி.
வேற ஐயரை வச்சு பாருங்க.
அம்மா ஐயரை இட்டுட்டு வாங்கினா மென்டல் இட்டு வந்திருக்கிறீங்க.
நான் மென்டல் ஐயராடா தானே?
ஐயரு காலில் கூட மீற.
ஓம்
அங்க போ போடாங்க.
ஓம் கத்தாழ கண்ணால குத்தாத நீ என்ன, ஏன் உச்சி மண்டையில சுருங்குது அப்புறமா புருங்குது.
டேய் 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 டேய்
ஓம் கண்ணதாசன் காரைக்குடி ஒடியாதியம்.
என்ன ஐயரு, என்ன மந்திரம் இது? என்ன வளரி கிடக்குறா?
ஒத்த பிராமணனா சொன்னா சகுனம் பலிக்காது.
ஆ
ஒப்ப அம்மா இருக்கிறாங்களா?
இருக்காங்க ஐயரா.
இருக்கிறாங்களா?
ஆ இல்ல ஐயரா.
சாவல ஒண்ணும். ஓயா தாத்தா
இருக்காங்க.
அவங்களும் இருக்கிறாங்க.
ஆ ஆ
உங்க தாத்தாக்கு அப்பா இருக்கிறாரா?
இல்ல ஐயரே.
செத்துட்டாரா?
ஆ
அப்ப வா தீதி கொடுக்கலாம்.
டேய், இந்த இடத்துல தீட்டி கொடுக்கணுமா?
ஐயோ ஐயோ கடவுளே,
டேய் யாரா, டேய் யாராவா, யாராவா? டேய் உன் ஐயருமே தெரியல, இவனை பார்த்தா கூசட்டி மாதிரி இருக்கிறான்.
அட கருவாட்டு பருப்பு சட்டியா, நானாட பூ சட்டி. உட்கார, நீ முட்டி போடுறா.
ஐயரே, தாத்தா செத்ததுக்கெல்லாம் திதி குத்தா செட் ஆகாது. நான் ரெடி பண்ண வரேன் இரு.
பையன் ஓடுறான் அண்ணாத்துக்கா.
டேய்
நேதுராஜா
எங்க அப்பா ஆச்சு சாம்பல் சாவஸ்த சாவஸ்த.
அச்சியாது
ஆ இப்ப திதி கொடுக்கலாம்.
கல்யாணம் தலையா திதி கொடுப்பாங்க. யாருன்னா கேட்டா தயிர் நீடு வச்சு இந்த காசு எடுத்து போய் உள்ள வை சுப்புராயன் பையில. வாடா டேய், இது நிற்குதா அச்சே எப்படியா அம்மா வந்து
ஐயரே.
உட்கார்ற, முட்டி போடுறா. செவடியா மோனை முட்டி போடுறான்.
அப்பா பானையை கவுத்திருக்காங்க.
மாப்பிளைக்கு மூச்சு பிடிச்சிக்குது, அதனால கவுத்து வச்சுக்கிறேன். வாம் வாம் வாம். ஐயோ இங்க வாடா டேய், எப்படியா போன தாலியா இருக்க எங்கிருந்துனா வந்தீங்க? வாடா, வித்தை காட்டுறா. நிக்குதா? நிக்குதா? அரகரா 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 அரகரா. உங்க வச்சா வச்சுங்க. அரகரா.
ஆ
ஐயோ என்ன பாடம் எடுக்க வைக்கிறானே. அரகரா.
அரகரா
உங்க தாத்தா பேரு என்ன?
ரங்கசாமி கவுண்டர்.
ரங்கசாமி கவுண்டர் ஆகிய அரகரா. செவிடா போகல அரகரா.
அரகரா
ரங்கசாமி கவுண்டர் ஆகிய உங்க அப்பா பேரு?
அரகரா. இப்ப நான் அரகரா சொல்லணுமா? எங்க அப்பா பேர்,
ஐயோ உங்க அப்பா பேரை சொல்றா.
எங்க அப்பா பேரு முனுசாமி உடையார்.
ரங்கசாமி கவுண்டரு, முன்சாமி ஒடியாரா. மண்ணு மேரிக்கிறதுக்கு அதுக்கு செட் ஆகாது. உம்மா பேரு?
மேரி மாதா.
செருப்பால. உன் பேரு?
சப்பி.
என்னத்த சப்பி?
அட முகமது சஃபி ஐயரே.
நீ முஸ்லீமா?
ஆமா.
உன் அம்மா கிறிஸ்டினு, உன் அப்பா ஒடியாரு, உன் தாத்தா கவுண்டரு. இது என்ன கோத்திரம்?
அதான் ஐயரே எங்களுக்கே தெரியல.
பலாப்பற்ற கோத்திரம் ஆகிய சமர்ப்பியாமே. ஆவாதன வேதனா அரகர
அரகரா.
ஆவாதன வேதனா. ஆமாடா, மோதிரம் போடலடா எத்தாடா. ஓம் அரகரா. தும்ஜா பையன் அரகரா போடுறாங்க. ஓ
மந்திரம் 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 சொல்லு, மந்திரம் சொல்லு.
ஐயரே அங்க தண்ணி ஓய்வுது.
ஜலத்துல எவ்வளவு தீர்த்து கலந்துட்டான். காலம் சென்ற ரோஜா நாடக மன்றத்திலிருந்து கலைதேவி நாடக மன்றத்திற்கு புதியதாக வந்திருக்கும் மன்னர் வேஷம் ஆடக்கூடிய ராணிப்பேட்டை மாவட்டம் லாலாப்பேட்டை அடுத்த நெல்லிக்குப்பம் கிராமம் பிரபல நாடக ஆசிரியர் வேலாயுதம் அவர்கள் செத்து சிவலோக பதவி அடைய சாலோப சாமீப சாரூப சாயுச்சம் நான்காம் பதவி அடைய சொந்த பந்தங்கள் உற்றார் உறவினர்கள் ஒன்று சேர்ந்து புண்ணிய நதிகளான கங்கை, யமுனை, கோதாவரி தலைமுழுகி கொண்டு வந்து தீர்த்தா கடலை முக்தி மோட்சமடைய காசி ராமேஸ்வரம் பாண்டி மலையாளம் கொண்டு சென்று.
அரகரா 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 அரகரா
என் புள்ள கல்யாணத்துக்கு எனக்கே திதி கொடுக்குறீங்களா? ஆனாப்பா, எங்கப்பா நடக்கும் இது? எங்க நடக்கும்?
எங்க அப்பா ஒன்னும் சாவல,
டேய், இதுக்கான 4 லட்சம் ரூபாய் கொடுத்து என்ன கலைதேவி நாடகம் மனசுக்கு தந்தீங்க. எனக்கு திதி கொடுத்தா 4 லட்சம் நாம என் மகனே
ஒன்னும் சாவல. நீ
சாவடிக்காது போக மாட்டேன்.
ஐயர் இது என்ன பண்றது?
எவ்வளோ பையன் ஜலத்துல எடுத்து போடுறாத.
டேய், கல்யாணம் பத்திரம் சொல்ற.
கல்யாணம் கல்யாணம் நடக்கட்டும். கல்யாணம் வந்து சொல்லு.
மாங்கல்யம்
கெடிபட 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 கெடிபட.
வாடா குடு, வாடா குடு.
தாலி தாலி தாலி.
வாழ்க வருவோரே, வாழ்க வாழ்க.
நீண்ட நாளும்
எல்லா செல்வங்களை பற்றி நல்ல முறையில் நீங்கள் வாழ வேண்டும் அம்மா, வாழ.
ஒற்றுமையோடு இனப்பிரியாமல் ஒற்றுமையோடு வாழ வேண்டும். ஆமா, கல்யாணம் நடக்குது, அவசரமா வாயில அடிச்சுக்கிற பாவி.
வாயில அந்த சூத்தில அடிச்சுப்பாங்க, காலை போட்டு மேய்ச்ச நத்தம் நொய்யுது.
எதுக்குதான் அடிச்சுடி வாயில?
ஐயா, இரு மனமும் ஒரு மனமாக இணைந்து விட்டது.
இணைந்தது திருமணம்.
திருமணம் முடிந்து விட்டது. உயிருக்கு மேலான நாட்டு இளவரசி உங்களுக்கு திருமணம் செய்து கொடுத்திருக்கேன்.
ஆமாண்டா.
ஐயா, இன்று இரவு உங்களுக்கு முதல் இரவு.
என்னடா?
பாலும் பீயும் ஏற்பாடு செய்து.
டேய், டேய், டேய். பாலும் பழமும்.
பாலும் பழமும்.
நீ அழாதம்மா.
சொல்லுங்கடா.
மொழி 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 மொழி. ஐயருக்கு மட்டும்தான் மொழி வைக்கணும். ஐயா ஐயா இங்க வாடா. தங்கச்சி பாரு, தலைவலியா?
டேய், பாலும் பழமா இவங்க ரெண்டு பேரும் கொடுத்து சந்தோஷமா ரூம் கிளம்புங்க.
அங்கே பிரிய போகிறேன் நான்.
நாங்க போய் ஓய்வு எடுக்கணும்.
நீங்க எந்த ரூமுக்கு போறீங்க?
வாங்கப்பா அம்மா, வாங்க போகல, வாங்க.
ஐயா,
ஆ,
எத்தனை வீட்டு தாலி அறுத்திருப்போம்,
தாலி எடுத்துங்களா? தாலி எடுத்து பேசுறேன்.
தாலி எடுத்து கொடுத்திருப்போம். கல்யாணம் முடிஞ்சிருச்சுங்க.
ஆமா,
இத்தனை நாளா என் குழந்தைய எப்படிலாம் வளர்த்தேன்.
நேரம் என்ன பண்ணிக்கிறோம்? உள்ளப்பா, எங்களுக்கு வேலை இருக்குது.
இருப்பா, அப்புறமா செய்ப்பா, இருப்பா வரேன். அம்மா, இந்த ஏழை எனக்கு ஒரு ஆசைம்மா.
என்ன என்ன பார்த்தா
பாசங்க பாசங்க பாசம். சின்ன வயசுல நாங்க எப்படிலாம் விளையாடிங்க அந்த தெரியுமா?
என்ன விளையாண்ணா?
அப்பா அம்மா விளையாட்டுலாம்.
யார் அப்பா அம்மா விளையாட்டா?
அண்ணா அவரால் முடிஞ்ச சீரை அவர் கொடுத்தாரு. குழந்தைக்கு முறுக்கு சுட்டு கொடுக்கலான்னு ரொம்ப நாளா ஆசைங்க.
உனக்கு ஆசை.
தோசை கல்லை எவனோ தூக்கி விட்டுட்டான்.
முறுக்கு தோசை.